வணக்கம் மதுரை பாவை துகில். மதுரையில பாவை துகில் இல்லாத லைவா? ஹாய் சரண்யா, வணக்கம். இக்கத்து seven double நைனா Eight fifty.
Eight fifty ma'am.
இப்போ இது ஃபேஷன் ஆயிடுச்சு.
ஆமாம்.
பல்லு ஒன் ப்ளவுஸ் எயிட் ஃபிஃப்டி தான் இக்கத்து. இது எல்லாமே eight fifty ma'am. Ikat border இப்படி வரும். பல்லு one blouse ikat. Yeah, good noon to all. இது
இது triple nine.
Triple nine. நல்லா இருக்கா வயலட்டு? ஒன்லி ட்ரிபிள் நைன். சுட சுட வித் ஃபுல் ஆஃப் சம்கி மேம். இது வந்து பியூர் காதியில் ஒரிஜினல் காதி. இதுவும் triple
Five fifty ma'am.
மல்லு with bandhani pure cotton.
Ma'am
பல்லு ப்ளவுஸ் இருக்கா? ப்ளவுஸ் இதே தான்.
ப்ளவுஸ் கிடையாது மேம்.
ஓ, ஃபைவ் டபுள் நைன்கா?
Five fifty ma'am.
ஏய், ஃபைவ் ஃபிஃப்டி தான்ரா. டப்புன்னு புக்கிங் வேஸ்கோ, அவ்வளோதான். ஃபைவ் மேம், இதெல்லாமே ஃபைவ் ஃபிஃப்டி அந்த ரேஞ்ச் தான் வருது. பாருங்க குவாலிட்டியா. Only five fifty. பல்லு ப்ளவுஸ் வராது.
Blouse இல்லை.
இதுவும் ஃபைவ் ஃபிஃப்டி தான். பாக உந்தி அப்படின்ற மாதிரி.
அப்படியே ப்ளவுஸ் எடுத்து மேம் காமிச்சு.
அங்கே மாறிடுச்சு.
இதுதான் பல்லு தான், கரெக்டாக தான் இது.
Eight fifty ma'am.
ஆஹா, இது எப்போவுமே எவர் கிரீன்ல.
ஆமாம்.
இந்த டெம்பிள் பார்டர் காலேஜ் கேர்ள் மாதிரியே இருக்கீங்க கிக்குமா. நான் ம் ஒரு ரோஸ் சுருங்கி போகிற மாதிரி இருக்கும். நாங்கள் வெயில் தாக முடியல, இப்பயே ஆரம்பிச்சிருச்சு. Eight fifty சூப்பராக இருக்கு.
Eight fifty.
எங்கள் ஊர் ஜில்லுன்னு இருந்துச்சு காலம்பரை. குளிர் வேற எங்கள் ஊரில்.
ம்
ஐஸ் தண்ணிமா இருந்துச்சு நிஜமா. நைட் ஒரு மணிக்கு பேஞ்ச மழை விடிய விடிய பேஞ்சிச்சு. எல்லாம் வாழ்க போடுங்க.
பரவாயில்ல.
சேலத்தையா கழுவி ஊத்துறீங்க.
அதெல்லாம் நல்ல முகூர்த்தம்.
பல்லு one blouse only eight fifty.
அப்படியே கோயம்புத்தூர்லேயும் மழை பெஞ்சிச்சு. கோயம்புத்தூர்லேயும் மழை பெய்யல. வந்துச்சு.
வெயில் தான் இன்னைக்கு.
பல்லு ஒன் பிளவுஸ். நேற்று அடிச்சு ஊத்திருச்சு மேம். அடாடாடாடா கீக்கிமா அழகு அழகு. யாரா அந்த கீக்கிமா? எங்கடா இருக்க அழகு? ஏன்றா இழுத்து விட்டுருங்க. செப்ரா Seven fifty.
Seven fifty ma'am.
ஆனால் ரொம்ப ஆனால் உங்களுக்கு எங்கே தான் இருந்து இவங்க இந்த இதை பிடிக்கிறாங்களோ. அடாடாடாடாடாடா செவன் ஃபிஃப்டி தான். சுட சுட புக்கிங்க. செவன் ஃபிஃப்டி. லாவெண்டர் கலரில் வரும். ஸ்டாசில்ஸ் கீழே வரும். செவன் ஃபிஃப்டி தான். அப்படி இருக்கும் மேம். குவாலிட்டி ஸ்பீக்ஸ். அடி தூள். இது
Seven fifty ma'am.
என்னடா கொடுக்குறீங்க? இல்லை, இந்த நூல் இழுக்குது. இதெல்லாமே செவன் ஃபிஃப்டி தான்.
ஆமாம்.
நல்லா இருக்கும். ஃப்ளீட் வச்சு கட்டினீங்கன்னா அழகாக இருக்கும். வெறும் செவன் ஃபிஃப்டி தான். வணக்கம் மதுரை தான். மதுரையில் தான் இருக்கேன். இதில் ஒயிட் வெறும் செவன் ஃபிஃப்டி. என்ன குவாலிட்டி தெரியுமா? ப்ளவுஸ் இருக்கா? நான் ரன்னிங்கு.
ரன்னிங்லேயே
ஓகே, செவன் ஃபிஃப்டி தான் இதெல்லாம். ஏழ்நூற்றி ஐம்பது. நல்லா இருக்குல்ல? சூப்பராக இருக்குது. பல்லு ப்ளவுஸ் இருக்குது, ரன்னிங் தான். செவன் ஃபிஃப்டி தான். ஏழ்நூற்றி ஐம்பது. இதெல்லாமே சுட சுட புக்கிங்க செவன் ஃபிஃப்டிக்கு. Khadi ma'am, original summer special காதியே இதுதான். எனக்கு ரொம்ப பிடிக்கும் பாவை துகில். காதின்னா உங்களுக்கு இதில் அடிச்சுக்க முடியாது. ஜம்தானி மாதிரியே khadi.
Seven double nine.
Seven double nine. சூப்பருங்க. உந்தி அத்தை. அவ அத்தை அவள் பாப்பா கத்தனா எங்களுக்கு கத்தனா நல்லா பாவீங்களா அப்படின்வாங்க. ஸோ பல்லு Blouse seven double nine.
Yes ma'am.
இதுவும் seven double nine ma'am. Booking மட்டும் கொஞ்சம் டக்குன்னு போட்டுக்கோங்க. ப்ளவுஸ் இதே தான் வரும். செவன் டபுள் நைன் இது.
Seven double nine.
இதுவும் செவன் டபுள் நைன் தான். Khadi finishing ultimate Gopal. Seven double nine தான். சுட சுட புக்கிங்கு. செவன் டபுள் நைன் தான். அவ்வளோ அழகா இருக்கும் மேம் கலரு. பாவை துகில் அட்ராஸ் சக்க பியூர் காதி. ரொம்ப நல்லா இருக்கு. அப்படியே லெனன் சாரி சாஃப்டா வரும்ல, அந்த மாதிரி இருக்கு. ரொம்ப பெருமையா இருக்கு கோபால், ரொம்ப பெருமையா இருக்கு. Only seven double nine.
Double nine.
அவ்வளவுதான். புக்கிங்கை டக்குன்னு போடணும். வணக்கம் சித்ராமா. பாவை துகில் வாரா வாரம் வராங்க, விற்காம வர முடியுமா பாஸ்? போன வாரம் எப்படி இருந்துச்சு சேலு?
நல்லா இருந்துச்சு மேம்.
நல்லா இருந்துச்சு. மக்களாகிய நீங்க கொடுக்குற சப்போர்ட் அவங்க தயவு செஞ்சு இவங்களுக்குலாம் கொடுத்துருங்க தயவு செஞ்சு. ஏன்னா ரொம்ப பியூர் ஹார்ட்டட் இவங்க எல்லாமே. ரொம்ப நல்ல ஒன்று காசி பேசினாலும் பேசவும் தெரியாது, நிற்கவும் மாட்டாங்க. ட்ரூ சோல்ஸ் இவங்கெல்லாம். பல்லு and blouse seven double nine.
Seven nine.
சூப்பராக இருக்கு கலர். பாப்பா வருவாளே, போன வாரம் அந்த வீடியோ போட்டு பார்த்துட்டு கீக்கியுமா என்ன பண்ணாங்க என்ன சொன்னாங்க, ஓடி வந்து கொஞ்சிட்டு அழகு அப்படின்னு சொல்லிட்டு போச்சு.
அழகு.
பல்லு and blouse seven double nine. அந்த கலர் தான் ஹைலைட்டு, எல்லாமே அந்த கலர் தான். இதுவுமே colour contrast highlight ma'am. பல்லு and blouse seven double nine தான். சுட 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 புக்கிங்க. இதுவும் அதே தான் Five double nine.
Five double nine.
அந்த பார்டர் வந்து பெரிய ரெண்டு பட்டு பார்டர் வரும். Five double nine pallu and blouse five double nine. வாங்க வாங்க, வெயிட் பண்ணுங்க. ஃபைவ் டபுள் நைன் தான். நானும் இந்த முடிச்சிருவேன்னு பார்க்குறேன், முடிக்க முடியலையே.
வீட்டுக்கு.
விட மாட்டீங்க போல இருக்கு வீட்டு பக்கம். Five double nine. ஐயோ ரொம்ப நல்லா இருக்கு குவாலிட்டி மேம். சம்மருக்கு மறந்துடாதடா. சம்மர் மட்டும் இல்லடா, இந்த வெயிலே ஓட்டுறது இதுதான். பார்த்துக்கோங்க மேம். வல வல பிரிண்டட் சில்க்லாம் முடியாது மேம். கட் இதுதான் மேம் கட்ட முடியுது. உண்மையாக சொல்லணும்னா இந்த மாதிரி தான் கட்ட முடியுது காதியில். இந்த பூ என்ன பூ சொல்லுவோம்?
Pavalamalli.
பவளமல்லி பூ மாதிரியே இருக்கும். Same design blouse, it's extraordinary thread work. பாகுந்தி பாகுந்தின்னு டக்குன்னு புக்கிங். ஐயோ ரொம்ப நல்லா இருக்கும் இது. இது ரொம்ப நல்லா இருக்கும் இந்த த்ரெட் ஒர்க்கே. கலர் தான் மேம் ஹைலைட்டு, எல்லாமே கலர் தான். அவைலபிலிட்டி அது நசியா மாட்ட போயிடுங்க. டாப் எல்லாம் சூப்பராக இருக்க colour.
Blouse இல்லாட்டி six double nine.
Six double nine. Blouse வேணாட்டி தனியாக எடுத்துக்கலாம்.
தனியாக
வேணும்னா நூறுரூவா ஜாஸ்தி வருமா?
One fifty.
One fifty வரும். செவன் டபுள் நைனா?
Eight fifty.
இது எயிட் ஃபிஃப்டியா?
Eight.
இது எயிட் ஃபிஃப்டி. ப்ளவுஸ் வேணாட்டி சிக்ஸ் ஃபிஃப்டியா?
Six double nine.
Six double nine. ஐயோ தப்பாக சொல்லிட்டேன். அழகு கலர் தான். தேங்க்யூடா, thank you. போட்டேன் கிளம்பு. அழகு கலர் தான், சூப்பராக இருக்கும். இந்த க்ரீனுக்கு இந்த ரெட்டு பிங்கிஷ் மாதிரி த்ரெட்டு சூப்பருங்க உந்தி அப்படி சொல்லி புக்கிங் போட்டுக்கலாம். அத்தே சூப்பர் அத்தே, ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல் சோல் தெரியுமா இவங்களாம்?
Thanks.
எனக்கு ரொம்ப பிடிக்கும். So thank you ma'am, thank you so much. Good afternoon வனிதாமா, ஜெயக்குமார். எல்லா த்ரீ எக்ஸ்எல் அவைலபிலிட்டி இருந்தால் வாங்கிக்கோங்க. நசியாமா.